சூப்பர். ஆமா, அப்படி இருக்கணும். அப்படி. வணக்கம்.
தேவலோகத்தில் சபை கூடியிருந்தால் பூலோகத்தில் கூடியபடினால் நமக்கு ஒரு தெய்வீக சபை.
தேவர் சபை, ராஜசபை. ஆமா, மகாநாடு.
நாட்டுக்கு நாடி நாட்டுடைய பேர் என்ன?
என்னடா நான் அடிக்கடி மறந்து வேற போயிடுறேன்.
அப்படியா?
அந்த அந்த தூங்குற ஆயா எழுப்பிடுவீங்க. ஆயா என்ன பேரு?
சண்டைக்கு வந்துடும்.
ஆயா என்ன ஊரு? நம்ம ஊரு
கோரணம் தாயா
கோரணம்பட்டியா? சரி,
அந்த ஆயா கோரணம்.
அந்த ஆயா கோரணம்பட்டியா? அண்ணா என்ன ஊர்ண்ணா?
பச்சையம்மன் கோயில். என் மூர்த்தி தெரியாமா?
யாரும் சொல்ல மாட்டாங்க. நானா சொன்னதா அது கேக்குமா? மகாராஜா, இந்த ஊரு பேரு சொல்லுவேன், எனக்கு இருமல் வந்துருச்சு, நீங்களே சொல்லிருங்க.
அடி வாங்கணும்பா.
சுண்டமேட்டூர் அருகாமையில் உள்ள கோசாரிப்பட்டி என்றால்
ஆமாங்க, அதேதான். நமக்கு ஒரு தாய் திருநாடு.
நீ கருங்காலி வாங்கி போட்டுக்கிட்டியா? மேல போலான்னு
சரி, அந்த வேலைக்கெல்லாம் நான் போக மாட்டேன் சாமி.
கருங்காலியெல்லாம் போட்டுருக்கிறியா?
இல்ல, இதா இது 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 வேறங்க. இது செய்வன செய்யறது.
அப்படியா?
யாராவது என்ன அடிச்சாங்கன்னு வைங்க, அவங்களுக்கு கை கால் வராது.
ஐயோ ஆண்டவா,
அதுக்கோசரம் தான் இந்த தாய்த்தி யந்திரம் கட்டியிருக்கு.
தாய்க்கு எந்திரம்
ஆமா
பெரியாளப்பா
வாட்டின மோதலப்பா.
ஆமா.
அடிச்சா.
கோசாரிப்பட்டியில் இருந்து அருள்வளித்து வருகின்ற அருள்மிகு பச்சியம்மன் கோயில் என்றால் சுற்று வட்டார 4-5 மாவட்டத்தில பேரும் புகழும் கீர்த்தி பெற்ற அம்மன்.
ஆ ஆஹா, உண்மையிலே சக்தியுள்ள அம்மன். ஆமாங்க.
எமது குலதெய்வமாகப்பட்ட பச்சியம்மனுக்கு கோவலங்காட்டில் வாசம் செய்து வரக்கூடிய கோவலங்காடு தெற்கு வளவைச் சேர்ந்த செங்கோடை கவுண்டர் ராசம்மாள் குடும்பத்தினர் அவருடைய அருமை புதல்வராக விளங்கக்கூடிய கோவிந்தராஜ் அண்ணன் மற்றும் எமது அண்ணியாகப்பட்ட சுமதி அவர்கள் வைத்த வேண்டுதலை நிறைவேறியபடினால் இன்று இரவு 30 நாளிகையும் அவங்க வைத்த கோரிக்கை நிறைவேறி கொண்டே இருக்கிறது.
ஆஹா ஆ ஆஹா ஆ ஆஹா ஆ ஆ ஆஹா ஆ ஆமா ஆமாங்க. ஏன்னா தெய்வத்தினுடைய இது நாம வைக்க கூடாது அப்படின்னு அவங்க இன்னைக்கு நிறைவேற்றுறாங்க.
ஆமா,
ஆமா.
உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் வழியில அப்படி வந்து கும்பிட்டு போனாங்க.
ஆ சரி.
உடம்பு சரியில்லை, ரொம்ப ஆபத்தான கட்டமாக இருக்கிறது, ஆயுள் ஆரோக்கியம் பாதிப்பு இல்லாம இருந்தால் கெடா வெட்டி விருந்து போட்டு தெருக்கூத்து நாடகம் ஆடிப்புறன்னு சொன்னது.
ஆஹா ஆஹா ஆ ம் ம்.
ஏன்னா அண்ணா கோமாளி அந்த மூர்த்தியண்ணா என்னன்னா 7 கடாய் ஓட்டுனுங்கிறீங்க, எங்களுக்கு ரசம் சோறு மட்டும் போட்டீங்க.
ஓய் ஓ,
அவங்க வச்ச வேண்டுதல
அதாவது கூத்தாடிகளுக்கு போடுறேன்னு வேண்டுதல் வைக்கல.
பரம்பரைக்கு கெடாயும் கூத்தாடிக்கு சம்பளமும்.
நீ விட்டா தின்னுபிட்டு போயிடலான்னு பாக்குற.
மூர்த்தி குமாராயிரம்
ஏன்னா கறி கொஞ்சமாவே விற்கிது வேலை 80 ரூபா 800 ரூபா.
உரம்பரைக்கு பணமும் கூத்தாடி கறிஞ்சோறு போட்டிருந்தா கூட பரவாயில்ல.
சரி, அப்படி இனிமே வேண்டுதலை வைக்க சொல்லிவிடலாம்.
ஏண்டா டேய், உங்க எல்லாத்துக்கும் போடுவாங்க.
என்ன திமுறா நம்மளுக்கு சொல்லு.
அதுக்கும் உண்டு. கடாயை வெட்டி கூத்தாடி விருந்து போட்டு ஆடுற கூத்தும் உண்டு.
ஏன் அதாவது கூழாயினும் மனுசார நினைச்சு கொடுத்தா
அது உண்டுப்பா. இருந்தாலும் அவங்க
எப்படி நீ சாப்பாடு?
அது அமுதத்துக்கு சமம். உண்மையிலே அருமையான சாப்பாடு, நல்லாதான் இருந்தது.
உண்மைதான்.
ஆனா சோத்துல ஒரு குறை இருந்தது.
என்னப்பா குறை?
குறையா?
அந்த சோறு தின்ன எல்லாமே நல்லா இருந்தது. பருப்பு பொரியல் எல்லாம் மோர் எல்லாம் நல்லா இருந்தது.
சரி,
ஆனா அதுல ஒரு குறை வச்சுட்டாங்க.
என்னப்பா குறை சொல்லு, திருத்திக்கலாம்.
என்னப்பா குறை?
ரசம் மட்டும் தண்ணி மாதிரி இருந்தது.
ஒன்று ராசம் தண்ணி மாதிரி.
அதை தவிர வேற எந்த பிரச்சனையும் இல்லை. நல்லா.
சரி, திருத்திக்கலாம் விடு.
ஆ
இனிமே பருப்பாட்டம் வச்சிடலாம்,
ஏங்க ரசம் மேல பருப்பாட்டம் கொஞ்சம்
ஆ சரி, ஆ சரி.
பருப்பு ரசமாக வச்சிடலாம். சரி, அப்படி கோவிந்தராஜ் சுமதி குடும்பத்தினர் வைத்த கோரிக்கை நிறைவேறிக் கொண்டிருந்தாலும் இன்று எமது குருவீரர் முன்னிலையில் அரங்கேற்றம் செய்த நாடகத்தின் பேர் என்ன?
அப்படி ஆஹா. இன்று வைத்திருக்கிற நாடகம் ஆரவள்ளி சண்டை அல்லிமுத்து பந்தயம்.
ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய ஆரவல்லி பந்தயம் என்று சொல்லக்கூடிய நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருந்தாலும்
ஆ
ஆஹா கேட்டுக்க.
இந்நாடகத்தில் நான் வேடமிட்டு வந்திருக்கிறேன்.
நீங்கள் யார்? ஆயா நீங்க கண்டக்டரா இருப்பீங்க.
நான் யாரா இருப்பேன்? அது காலையில
அது காலையில அங்க நாளைக்கு தான் வண்டி ஏறி வரும்.
அப்படியா? இப்ப யாரா வந்திருக்கிறீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
சொல்கிறேன்.
சொல்லுவார். நாளைக்கு தான் வண்டி.
அரும்புகள் என்ற பாடல் நான் அரசு கூறிய சீலன்.
தனக்கு தனக்கு தன தன் தந்தா அப்படி போடு.
அரும்புகள் என்ற பாடல் நான் அரசு கூறிய சீலன். நான் பாடலிதோ நானே
போடுறா போடுறா அப்படி.
பாலக்கூளையன் போல பல சூரியன் போல
போடு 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 அப்படி.
நானே கதிரோலியன் பல சூரியன் போல அபிமன்ன பலனியோ
ஐயா, வாழை மீனை போலே துள்ளி வரும் நீங்க யாரு? உங்க பேரு என்ன?
காலை கதிரவனை போல பால சூரியனை போல பல பல வென்று வந்திருக்கிறேனே.
ஆமாம்,
என்னை பார்த்தா தெரியவில்லையா?
ஒண்ணுமே தெரியல, நீங்க சொன்னாதான் தெரியும். யார் நீங்க?
என் பெயரோ அபிமன்ன பாலன்.
அபிமன்ன பாலனுக்கு, அபிமன்ன பாலனுக்கு கோமாளி குஞ்சு நல்லா இருக்கு.
இருக்கும் இடம் தெரியாம இருக்குது அது பாவம், அதையா நினைக்கிறேன்.
கோமாளிக்கு ஜேங்க, உங்களுடைய ராஜாவுக்கு ஜே போட்டா மந்திரிக்கு ஜே போடணும். இப்போ மந்திரிக்கு தான் மவுசு அதிகம்.
ஆமா
அதனால உங்களுடைய பெயர் அபிமன்ன பாலன். அப்படி அபிமன்ன பாலனை பெற்றவங்க யாரு? அப்பா அம்மா பேர் என்ன?
என்பா.
ம் ஆ
அதற்கு முன்பதாக வேடமிட்டு வெளியே வந்தவுடன் என்னையும் ஒரு பொருட்டாக எண்ணி அவரவர் சொத்திலிருந்து 1 10 100 என்று நன்கொடை கொடுத்துள்ளார்.
ஆஹா, கண்டிப்பாக. ஆமா, யாரு?
யார்? என்னுடைய அண்ணனாகப்பட்ட கோவிந்தராஜனோ, இல்லை என் தமிழனாக வழங்கப்பட்ட வடிவேல் LIC agent அவர்களோ, என்ன கோவிந்தராஜ் அண்ணன் பருத்தி வில் வைத்து, அண்ணா பேர் என்ன இருக்கு,
ஆ ஆ ஆஹா ஆ
கோவிந்தராஜ் காட்டினது தான்.
கோவிந்தராஜ் காட்டன் என்று சொல்லக்கூடிய விலாசத்தில் ஜின்னிங் ஃபேக்டரி வச்சு இயங்கிட்டு இருக்கிறார்.
ஆ சரி சரி, நல்லா இருக்கு.
முதல் லாபத்தை கொண்டு வந்து இதே பச்சியம்மன் கோயிலில் போன வருஷமா மூணாவது வருஷமா
ஆ
போனஸ்.
மூணாவது வருஷ லாபத்தை அப்படியே என் கையில கொடுத்து வாழ்த்தி அம்மனுக்கு நன்கொடையாக கொடுத்தார்.
ம் ஆஹா
அதுபோல அவர்களும் கோவிந்தராஜன் குடும்பத்தினரும் LIC Vadivel குடும்பத்தினரும் மற்றும் என் ரத்த சொந்தங்கள் மாசம் மாசம் தவறாம பாரு, சேர் கொண்டு வந்து போட்டாலும் கீழே தான் வருவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ மாதம் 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 தவறாம இப்படி வந்து தான் படுத்துக்குவாங்க போல இருக்கு. எல்லாம் வேண்டுதலுக்கு படுப்பாங்க போல இருக்கு.
ஆமா ஆமா.
ஆஹா
நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வத்தை பெற்று அவரவர் செய்யும் தொழிலை மேன்மை முன்னேற்ற வளர்ச்சி நல வருமானத்தை கொடுத்து சீர சிறப்புமாய் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தி நூற்று ஆண்டு கால வாழ எல்லா வல்ல எமது பச்சியவனை பிரார்த்திக்கின்றேன்.
ஆ ஆ ஆ வணக்கம். அபிமன்ன பாலன் உங்களுடைய பேரு, உங்களை பெற்றது யாரு?
என்னையும் 10 மாதம் 300 நாள் 3000 தசமநாடி அங்கத்திலே சுமந்து மறுபிறவி எடுத்த மாதா பிதா யார் தெரியுமா?
ஆ தெரியாதுங்க, சொல்லுங்க பார்க்கலாம்.
சொல்லுட்டுமா?
நீ சொல்லிட்டு தான் இப்படி இருக்கிற, சொல்லிவிடு.
சொல்லட்டும்.
ஆ
ஆண்டவரே
கூப்பிடுறாங்க ஆண்டவரே, கூப்பிடுறாங்க.
என்ன 10 மாதம் சுமந்து பங்குடன் என்ற மாதா
எனக்கு நீ மூணு கிழமை தான் தெரியும்.
தவறா என் தாயாரோ என் தாயார் சுபத்திரை
போடு போடு ராஜா. அழுத்துடா.
என்னை ஈன்றெடுத்த எனது தந்தை கமலா,
ஆஹா,
என் தந்தையாரும் என் தந்தையார் அர்ஜுனனும்
போடு போடு போடு.
என்ன பெற்றதொரு தாயாரு.
அவருக்கா?
அன்பின் இருப்பிடம் அறநெறியின் பிறப்பிடம் மாசற்ற மாணிக்கம் மாற்ற குறையாத தங்கம் என் தாயார்
ஆ, யாருங்க உங்க தாயாரு?
என்பா.
ஆ,
என் தாயாரோ சுபத்திரை.
உங்க அப்பா யாருன்னு எனக்கு தெரியும். எப்படி? மணிக்கவுண்டர் தானே? 3 தலைமுறையே இந்த கோயில்ல சேவை பண்ணி அந்த மணிக்கவுண்டர் தானே நீ? உங்க அப்பா ஏன் எனக்கு தெரியாது? நான் கூட போன வருஷம் உங்க அப்பங்கிட்ட
ஏங்க நகை போட்டு கூட கொண்டாடுறாங்களா?
ஆடா அது வந்துக்கிட்டு தானே இருக்குது.
ஏமா உனக்கு மட்டும் எங்க கிடைக்குது? குறைய குறைய ஊத்திக்கிட்டு
பக்கத்துல இருக்குது பாய், நீயே பறிச்சுக்கிற.
எங்களுக்கு தான் கொஞ்சம் வாங்கி விட்ட.
விழிக்காணி அந்த கோயிலுக்கு அந்தாண்ட
அப்படியா? குறையவே மாட்டேங்குது.
நாளொரு வண்ணம் பொழுதொரு மேடு என்னை பேணி காத்து வளர்த்து வந்த என் தந்தையார் என்பா.
யாரு? ஆ
யானை முதல் எறும்புகளை 84 லட்சம் ஜீவ பேதங்களுக்கும் அனிதினமும் படையெடுக்கக்கூடிய சிவபெருமானுடைய வலது சடாபாரத்தில் துலங்குகின்ற சந்திரகுலத்திலே பிறந்திட்ட என் தந்தையார்.
ஆ ஆ, சந்திரகுலத்துல பிறந்த உங்க அப்பா யாரோ?
எங்க அப்பன் என் தந்தையார் இருவருக்கிறையோர் இருவருக்கும் மூத்தோர் கிரிகிரி அர்ஜுனன் கேசவாங்குடன் பற்கலன் பார்த்திப அர்ஜுனன்.
ஆ, யாரு? அப்படி போடு.
என் தந்தையார் அர்ஜுனன்.
ஓ, உங்க அப்பன் பேரு அரசுனியா? அர்ஜுன மகாராஜா, அர்ஜுன மகாராஜா அப்படின்னு சொல்ற
சாட்டை எடுக்கலால் நினைக்கிறேன்.
யந்திரத்தை திறந்துட்டுருவேன். ஆமாம், உங்களுடைய பேர், உங்க அப்பாவுடைய பேர் அர்ஜுன மகாராஜா.
அர்ஜுனனாக இருந்தாலும் சுபத்திரை
உங்க அம்மா பேரு சுபத்ரா. அவங்களுக்கு நீங்க எத்தனை பேர் பிறந்தது?
வாழைக்கொரு குலை போல
வாழைக்கு ஒரு போல. அது ஒன்னே ஒண்ணு.
ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு.
கண்ணே சும்மா 5-6 பேத்து எதுக்குங்க ஆகுது? ஒன்னே ஒண்ணு இப்படி பெக்கணுங்க. நல்லா கழுதைக்கு புழுல் வச்ச மாதிரி, கழுதைக்கு நல்ல பொருள் வச்ச மாதிரி இப்படி இருக்கணுங்க. போதுங்க. பதபதன்னு பெக்கிறதா பெருசு. ஊரை கெடுக்கிறதுக்கு ஒண்ணு பத்தாது, ஊரை திருத்துறதுக்கு ஒண்ணு பத்தாது.
அப்புறம் ஊரை கெடுக்கிற பிள்ளையா?
அப்படி ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு உங்க பெத்தாங்க.
கெடுக்கிற மாதிரி நினைச்சுக்குவாங்க. நல்லா சொல்லிவிடு.
இல்லை, நான் எப்பவும் உண்மைதான் சொல்லுவேன். நான் தப்பு பாரு, அதான்.
இல்ல முடிச்சு எடுத்து தான் ஆகணும். சாட்டியா
ஆமா, சரி,
என் பெயர் அபிமன்னனாக இருந்தாலும் வாழைக்கு ஒரு குலை போல பிறந்திருந்தாலும்
சரிங்க. ஆஹா, சொல்லுங்க, நீங்கள் எந்த நாட்டில் இருக்கிறீங்க?
நான் எங்கே இருக்கிறேன்? எனக்கு சொந்த நாடு எது?
கல்யாணம் ஆயிடுச்சா? அதெல்லாம் சொல்லுங்க சீக்கிரமா. ஆ ஆ ஆ
சரி, சொல்கிறேன். நானும் தேசம் அது மந்திரிய கேளு,
போடுறா சாமி.
மந்திரிய கேளு, அழகுந்தி பட்டணம்மா நானும் தேசம் அது.
ஆனகுந்தி நகரம்.
நானாலும் தேசம்
போடு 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 போடு.
அவனான குந்தி பட்டணம் நானாலும் தேசம்.
ஆ, ஆளக்கூடிய வாழக்கூடிய தேசத்தினுடைய பேரு
நான் வாழ்ந்து வரக்கூடிய தேசம் ஆனகுந்தி பட்டணம்.
ஆனகுந்தி பட்டினம்.
உண்மைதான்.
அங்க சந்தோஷமா இருக்கிறீங்க.
தாயும் பிள்ளையும் தனிமையிலே இருக்கின்றோம்.
ஏன் உங்க அப்பா என்ன இருக்காரு?
நண்பா, எனக்கு சொந்தமான நாடு டெல்லி என்று சொல்லக்கூடிய அத்தினாபுரம்.
ஆ ஆ, எது? உங்களுடைய வம்சத்தினுடைய நாடு.
உண்மைதான்.
ஆ,
நாடாள பிறந்தவர், டெல்லியை ஆள பிறந்தவர் பாண்டவர்கள் மட்டுமல்ல, அதாவது மும்மூர்த்தி போல் 3 பேர்.
வேற யார் யாரு?
என் சொந்த தந்தையாக விளங்கக்கூடிய பாண்டு மகாராஜ், என் பாட்டனாக விளங்கப்பட்ட பாண்டு மகாராஜன்.
பாட்டனார்.
உண்மைதான்.
ஆ
என் பெரிய தாத்தாவாகப்பட்ட திருதராட்சிதர், என் சிறிய தாத்தாவாகப்பட்ட விதுர்ணன், 3 பேர் நாடாள பிறந்தவர்,
ஆ, இவர்கள் 3 பேரும் இந்த டெல்லி என்ற அஸ்னாபுரத்திற்கு சரிங்க.
சொந்தக்காரர். அதாவது திருதராஷ்டிரன் காந்தாரி மணிந்து கௌரவர் 100 பேரை பெற்றெடுத்தார்.
ஆ, பெற்றெடுத்தார்.
பாண்டு மகாராஜர் குந்தி மந்தாரை மணந்து
அவங்க
ஐவரை பெற்றெடுத்தார்.
5 பேரை பெத்தெடுத்தாங்க.
தாரா புகழ் படைத்த தருமன், 12,000 கஜேந்திர பலம் படைத்த பீமசேனன், என் தாத்தா என் தந்தையாகப்பட்ட அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் என்று சொல்லக்கூடிய 5 பேர் பிறந்தனர்.
ஆ ஆ ஆ சரிங்க.
விதுர்ணன் நாற்று மேல் பற்றுமில்ல, திருமணம் செய்து கொள்ளவில்லை.
ஆ ஆஹா.
அவர் பிரம்மச்சாரியாக இருந்து விட்டார்.
சரி சரிங்க.
அதனால கௌரவருக்கும் பாண்டவருக்கும் பள்ளி பருவத்திலே பகை நேர்ந்து பாவியாகிய துரியோதனன் செய்த வஞ்சகத்தால் நாடு நகர் நவநீத செங்கோல் ஆளும் படை உப்புச்சட்டி முறையோர் கொண்டு பாண்டவர் இழந்தனர்.
ஆ ஆ ஆ ஆ சரிங்க.
பாண்டவர் இப்பொழுது உப்பு விளையாத பூமியை திருதராட்டியை கை நீட்டி காமித்தபடியினால் அங்க இந்திர பிரசவத்தை உண்டு பண்ணி இந்திரலோகத்துக்கு ஒப்பாக இருக்கின்ற பாண்டவர் என் தாத்தா அப்பாமார்கள்.
எல்லாமே ஆ இந்திரன். ஆ ஆ உங்க அப்பா வந்து இந்திரபிரஸ்தத்துல இருக்கிறீங்க, நீங்க உங்க அம்மாவோட இங்க
ஆனாகுந்தி பட்டணத்தில் இருக்கிறோம்.
சரி, நான் இப்ப எதுக்கு வந்திருக்கேன் தெரியும்?
நீ எதுக்கு வந்த?
உங்க பெரிய ஆப்ப இருக்கிறாள்ல.
பெரியப்பா.
ஆ பெரிய ஆப்ப.
பெரியப்பா தாரா புகழ் படைத்த தருமர்,
ஆ தர்ம தர்மபூதி உங்களை பார்க்க வந்திருக்கிறார்.
தரும பூபதி.
தர்மபூபதி. ஆ தர்மர் டீ கடையில் இருக்கிறார். என்ன டீ வியாபாரத்துக்கு போயிட்டு
அப்படியா? என்ன தொழில்?
டீ அதான் அவர் தான்.
தந்தையாரை தேடிச் செல்வோம்.
அது மட்டும் இல்லை, இன்னொரு டீ
ஓ தந்தையாரே, பாதங்கான ஒரு பயணமான விமன்ன பாலன். ஓ தந்தையாரை தானக்கான தந்தையே, தந்தையே, தந்தையாரே உமது பாதம்.